வணக்கம். இன்று நாம் பனம்பழம் பற்றி பார்க்க போகிறோம். பனை மரத்தில் நொங்குகளை வெட்டாமல் அப்படியே விட்டுவிட்டால் நொங்குகள் முற்றி பனம்பழமாக மாறுகிறது. பனம்பழத்தின் தோல் கருப்பு நிறத்தில் இருக்கும். மேல் பகுதியில் லேசாக சிவந்த நிறத்துடன் காணப்படும். நன்கு பழுத்த பழத்தை வெட்டும்போது வரும் வாசனையே நமக்குள் ஒருவித புத்துணர்ச்சியை ஏற்படுத்துவதை நாம் உணர முடியும். இப்பழத்தில் 2 அல்லது 3 உறுதியான விதைகள் இருக்கும். பனம் பழத்தினுள் நார் நிறைந்திருக்கும். நார்களோடு சிவந்த ஆரஞ்சு அல்லது மஞ்சள் நிறத்துடன் கூடிய கெட்டியான சாறு கலந்திருக்கும். இந்த சாறு இனிப்பு சுவையுடன் இருக்கும். ஏனைய பழங்களைப் போல் இப்பழத்தை நேரடியாக உட்கொள்வதில்லை. இதனை நெருப்பில் சுட்டு அல்லது வேக வைத்து சாப்பிடலாம். பனம்பழம் சிறந்த சத்துணவாகும். பனம்பழத்தின் பலன்களை நம்முடைய முன்னோர்கள் நிறையவே பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதற்கு காரணம் இந்த பனம்பழத்தின் சத்துக்கள் தான். பனம்பழத்தில் பப்பாளி, மாம்பழத்தை விட கூடுதலாக விட்டமின் சி மற்றும் கால்சியம் அதிக அளவில் இருக்கிறது. பனம்பழச்சாறில் நீர்ச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, உலோக உப்புக்கள், சர்க்கரை மற்றும் கரோட்டின் ஆகியவை நிறைந்து காணப்படுகிறது. குறிப்பாக பார்வைத்திறனை அதிகரிக்கும் பீட்டா கரோட்டின் என்னும் விட்டமின் ஏ சத்து இந்த பழத்தில் அதிக அளவு இருக்கிறது. பனம்பழத்தை தொன்று தொட்டே பாரம்பரியமாக சாப்பிடும் பழக்கம் இருந்து வருகிறது. ஆனால் இன்றைக்கு பனம்பழம் சாப்பிடும் பழக்கம் கிராமப்புறத்தில் மட்டுமே உள்ளது. ஒரு பழத்தில் பாதி அளவு வரை ஒருவர் உட்கொள்ளலாம். பனம்பழம் அதிகம் சாப்பிட்டால் வயிற்று உபாதைகள் ஏற்படக்கூடும். பனம் பழங்கள் மருத்துவ முக்கியத்துவம் நிறைந்ததாகும். இது நம் உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்த உதவுகிறது மற்றும் அஜீரணத்தை குறைக்கின்றது. இவை நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணி சரும நோய்களை சரி செய்கிறது. உடலுக்கு தேவையான வெப்பத்தை தருகிறது. மலச்சிக்கலை போக்குகிறது. உடலில் உள்ள கழிவுகளை அகற்றுகிறது. பனம்பழம் இரத்தம் மற்றும் சிறுநீர் தொடர்பான வியாதிகளை குறைக்கின்றன மற்றும் இது உடல் சோர்வை குறைக்கின்றது. இவை குறைந்த கலோரி மட்டுமே கொண்டுள்ளது. இதில் கால்சியம், பாஸ்பரஸ் சத்து இருப்பதால் எலும்புகள் வளர்ச்சிக்கு பனம்பழம் துணை புரியும். பனம்பழச்சாறுடன் மாவு சேர்த்து பிசைந்து பணியாரம் செய்து சாப்பிடுவார்கள். பனம்பழத்திலிருந்து எடுக்கப்படும் பழக்கூழ் பல இனிப்புகளில், ஜாம் போன்ற பழ கலவைகளில் முக்கிய பொருளாக சேர்க்கப்படுகிறது. இதிலிருந்து எடுக்கப்படும் சாறு வெயிலில் உலர்த்தி அதன் மீது மீண்டும் சாறை ஊற்றி நன்கு காய்ந்து இறுகியது இனிப்பு கட்டிகளாக இலங்கை மற்றும் தென்கிழக்காசிய நாடுகளில் பயன்படுத்தப்படுகின்றன. பனம்பழத்தை கர்ப்பிணி பெண்கள், மாதவிடாய் காலத்தில் உள்ள பெண்கள், பித்தப்பை பாதிப்பு மற்றும் கல்லீரல் பாதிப்பு இருப்பவர்கள் தவிர்ப்பது நல்லது. பனம்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டால் கரப்பான், சிரங்கு, மலச்சிக்கல், பித்தவாயு அதிகரித்து நோய்கள் உண்டாகும் என்பதால் அளவுடன் சாப்பிடுவது நல்லது. அடுத்த காணொளியில் நாம் தவுன் பற்றி பார்ப்போம். நன்றி.